இங்க பாருங்க, அப்படியே அழகா உழுது பாருங்க. ஆஹா.
ரெண்டாவது உடல் எடையை குறைக்கக்கூடியது இந்த மருந்து.
ஆ.
உடல் எடையும் குறைச்சிடும்.
ம்.
அதாவது வெயிட் லாஸ் பண்ணக்கூடியது இந்த வெள்ளரி.
ஆ.
காரணம் என்னன்னா, இதை சாப்பிடும்போது மோஷன் வந்து 4 டைம் 5 டைம் போகும்போது ஆட்டோமேட்டிக் ரொட்டீனாக வந்து உடல் எடை குறைஞ்சிரும்.
ம். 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 வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். ஐயா வணக்கம் ஐயா.
ஏன் வணக்கம்.
சாதாரணமாக இந்த ரோட்டில் கிடைக்கிற இந்த சுக்கம்பழம், வெள்ளரி பழம் சொல்லுவாங்க. இதை கையில் எடுத்திருக்கீங்களே, என்ன ரகசியம், என்ன மக்களுக்கு சொல்ல போறீங்க?
ஆமாங்க ஆமாங்க. இப்போ உலக மக்கள் யாரை பார்த்தாலும் உஷ்ணம் தான் அதிகமாக இருக்குது.
உடல் உஷ்ணம், ம்.
உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குது. அப்போ உஷ்ணத்தை தணிக்கிறதுக்கு என்னென்ன ஆய்வு பண்ணி பார்க்கையில் இந்த வெள்ளரிப்பழம் வந்து மிக அருமையான ஒரு பொக்கிஷம்.
ம். ம்.
காரணம் என்ன, எல்லோரும் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு பொருள்.
ம்.
இந்த வெள்ளரி பிஞ்சிலிருந்து திருப்பி காயாகி, காயிலேருந்து கனியாகி, அந்த கனியை வந்து இது இன்னும் 2 நாளையில் இது வந்து இதாக வேஸ்ட் ஆயிரும்.
ம். வேஸ்ட் ஆகிடும்.
இப்போ இதுலேருந்து நாங்கள் வந்து ஒரு ஜாமு ரெடி பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
இந்த ஜாமு வந்து
ம். இது ஐயா, இதுதான் ஜாமா?
இதுதான் ஜாமு.
அட்டா
வெள்ளரி பழத்துலேருந்து எடுத்திருக்கோம்.
செம. ஆ.
கடைச்சரக்கு சேர்த்துருக்கோம்.
நேர்களே, ஜாம் இங்க பாருங்க, அப்படியே அழகா உழுது பாருங்க.
இதில் கடைச்சரக்கு சேர்த்து
ஆஹா.
சிறு குழந்தையிலிருந்து முதியோர் வரைக்கும் இதை உள்ளே எடுக்கும்போது வகுத்தில் இருக்கிற கெட்ட கழிவுகள் பூரா வெளியே வரக்கூடிய கெட்ட கழிவு வந்துடும்.
ம். ம். கெட்ட கழிவெல்லாம் வெளியே வரன்றீங்க.
கிட்னி கல்லை கரைக்கக்கூடிய ஒரே பொருள் தமிழ் மரத்தில் இந்த பொருள் தாங்க.
கிட்னி கல்ல கரைக்கும்.
ரெண்டாவது உடல் எடையை குறைக்கக்கூடியது இந்த மருந்து.
ஆ.
உடல் எடையும் குறைச்சிடும்.
ம்.
அதாவது வெயிட் லாஸ் பண்ணக்கூடியது இந்த வெள்ளரி.
ஆ.
காரணம் என்னன்னா, இதை சாப்பிடும்போது மோஷன் வந்து 4 டைம் 5 டைம் போகும்போது ஆட்டோமேட்டிக் ரொட்டீனாக வந்து உடல் எடை குறைஞ்சிரும்.
ம். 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 சரிங்க, இது ஒரு நாளைக்கு எத்தனை?
ஒரு ஸ்பூனு 2லேருந்து 3 கிராம் சாப்பிட்லாம்.
ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் சாப்பிடலாம்.
ஒரு ஸ்பூனு சாப்பிட்லாம்.
எத்தனை வேளை சாப்பிடணுங்கய்யா?
இரு வேளை சாப்பிட்லாம், ஒரு வேளை சாப்பிட்லாம். அவங்க அவங்க வசதியை பொறுத்து இதை சாப்பிட்டுக்கலாம்.
இல்லைங்கய்யா, ரொம்ப டேஸ்டாக இருக்கு. நானே முன்ன ஒரு டீஸ்பூன், இப்போ ஒரு டீஸ்பூன் சாப்பிட்டேன்.
அதான் இப்போ வந்து நான் அரை கிலோ வாங்கினா அவங்க 2 வேளை சாப்பிட்டுக்கலாம்.
ஆ.
கால் கிலோ வாங்கினா 30 நாளைக்கு தான் வரும், ஒரு வேளைக்கு தான் வரும்.
Okay okay,
அது அவங்களுடைய பொருளாதாரத்தை பொறுத்து இருக்குது.
பொறுத்தா இருக்கு.
ரெண்டாவது இதை சாப்பிடும்போது அவங்க என்ன அது கண் பார்வை நல்லா வரும்.
ஓ.
அது போக வந்து அந்த உடம்பு வந்து சூடாக இருக்க உடம்பு கூலிங் ஆயிருங்க.
ம். ம். ம்.
கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டதுக்கெல்லாம் அருமையான ஒரு டிப்ஸுங்க அந்த வெள்ளரி பழம்.
ம்.
இதுபோக வந்து கிட்னி கல்லை கரைக்கக்கூடிய வாய்ப்பு 100% இதுக்கு இருக்குங்க.
ம். ம். ம்.
ஏன் அதாவது இந்த வெள்ளரி பழத்திலிருந்து தயாரிக்கப்பட்ட மருந்தை பத்தி சொல்லியிருக்காங்க. ஆனால் வெள்ளரி பழத்தை பத்தி சொன்னாரு. இந்த வெள்ளரி பழத்தை நீங்க சாப்பிடும்போது இதுல என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைச்சோ அதே நன்மைகள் பார்த்தீங்கன்னாக்க இந்த வெள்ளரி பழத்துல சாப்பிடும்போது உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அன்பு சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சொன்னாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம் ஐயா.